வணக்கம். நாலடியார் அதிகாரம் ஒன்று, செல்வம் நிலையாமை, பாடல் எண் ஏழு. உரை வழங்குபவர் முனைவர் கோதவாடி மயில்சாமி மோகனசுந்தரம். பாடலை பார்ப்போம். தோற்றஞ்சான் ஞாயிறு நாழியா வைகலும் கூற்றம் அளந்து உன் நாளுண்ணும் ஆற்ற வரஞ்செய் தருளுடையீர் ஆகுமின் யாரும் பிறந்தும் பிறவாதாரில். இதை கொஞ்சம் பிரித்து படித்தோம்னா படிக்கும்போதே பொருள் புரியும். பாருங்க. தோற்றம் சால் ஞாயிறு நாழியா வைகலும் கூற்றம் அளந்து நும் நாள் உண்ணும் ஆற்ற அறம் செய்து அருளுடையீர் ஆகுமின் யாரும் பிறந்தும் பிறவாதாரில். இந்த பாட்டுடைய பொதுவான கருத்து என்னன்னா, மனிதர்களே, உங்களை பற்றி இழுத்துச் செல்லுகின்ற கூற்றுவனானவன் உங்களுடைய ஆயுட்கால முடிவை உணர்ந்து கொள்ளுவதற்கு சூரியனையே ஒரு கருவியாக பயன்படுத்துகிறான். உங்கள் ஆயுள் நாட்களை அளக்கும் ஒரு நாழியாக கொண்டு நாள்தோறும் அளந்து கழித்து வருகிறான். அங்கனம் அளந்து வந்து நமது ஆயுள் முடிந்த அன்றே உங்களை கவர்ந்து சென்று விடுவான். அதனால் உங்களுக்கு மரணம் விரைந்து வரக்கூடியதாக இருக்கின்றது. விரைந்துன்னா உறுதியாக வரக்கூடியதாக இருக்குது. அது குறுகுவதற்குள் நீங்கள் நற்பேற்றினை எய்துவதற்கு அறம், அன்பு முதலிய நற்கருமங்களை புரிதல் வேண்டும். அங்கனம் புரியாத எவரும் உலகத்தில் பிறந்தும் ஒரு பயனையும் அடையாராதலின் பிறவாதவரே ஆவார். ஆதலின் ஒவ்வொருவரும் அறம் செய்து அருளுடையீராக கடவீராக அப்படிங்கிறதான் இந்த பாட்டு. இப்போ நம்ம பதவுரைக்குள்ளே போகலாம். தோற்றம் சால், தோற்றம்னா காலையில் உதிக்குது இல்லைங்களா சூரியன், அதுதான் தோற்றம் சால். அந்த உதயமாதல் பொருந்திய மானிடரே அப்படிங்கிறத நம்ம முன்னாடி வருவித்து கொள்ள வேண்டும். மானிடரே, நாள்தோறும் உதயமாதல் பொருந்திய அந்த சூரியனை ஞாயிறு நாழியா, நாழி அப்படிங்கிறது முகத்தலுக்கு ஒரு கருவி. ஒரு பழைய பாடல் கூட உண்டு இல்லைங்களா, உடுப்பது உண்பது நாழி உடுப்பது இரண்டே அப்படின்ட்டு. அந்த நாழி அளவான ஒரு தானியங்கள். இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த சூரியன் ஒரு நாள் உதிச்சு அப்புறம் திருப்பி அடுத்த நாள் உதிக்கு வரும்போது இடையில இருக்கிற காலம் வந்து ஒரு நாள். அந்த ஒரு நாள் தான் வந்து நம்ம வாழ்நாளில் ஒரு நாளை கூற்றுவன் சாப்பிட்டான்னு அர்த்தம். வள்ளுவர் கூட ஒரு குரட்பா சொல்லுவார், நாளுன நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழது உணர்வார் பெறின்னு. இங்கே ஞாயிறு நாழியாக உருவகிக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி கூற்றுவனை அந்த அளப்பவனாகவும் நம் வாழ்நாட்களை தானியமாகவும் உருவகப்படுத்தல் வேண்டும். அப்படி உருவகப்படுத்தலை, அதனால் இது இங்கிருந்து இந்த பாட்டில் இருக்கிறது ஏகதேச உருவக அணி. சரி, நும் வாழ்நாள் அளந்து உண்ணும். அவன் வந்து இந்த சூரியனை கருவியாக கொண்டு நம்ம வாழ்நாளை சாப்பிட்டுட்டு வந்துட்டே இருக்கிறார். யாரும் பிறந்தும் பிறவாதார் இல் அப்படின்னு இருக்கு. அந்த யாரும்க்கு முன்னாடி நிறைய வந்து எச்சமாக இருக்கிறது, அதெல்லாம் போடணும். என்னென்னா, மனிதராக பிறந்தவர்கள் நெடுங்காலம் உலகில் வாழ்தல் அரிது. அவ்வாறு மனிதர் வாழ்க்கை நிலையற்றதாயிருத்தலின் இவ்வுலகில் பிறந்தவர்கள் உடம்பு அழியும் முன் அதன் பயனாகிய அறத்தை தேடிக்கொள்ள வேண்டும். அப்படி அந்த அறத்தை தேடிக்கொள்ளாவிட்டால், இப்போதான் யாரும் எப்படிப்பட்டவர்களும் பிறந்தும் பிறவாதார். இந்த உலகில் மானிடராய் தோன்றியும் பிறவாதவர் போலவே ஆவார். இந்த பிறவாதார் இல் அப்படிங்கிறதுல இல்லுங்கிறது வந்து ஒப்பு பொருளில் வந்த ஐந்தாம் வேற்றுமை உருபு. சரி, அதனால் என்ன பண்ணணும்னா, ஆற்ற அறம் செய்து அருளுடையீர் ஆகுமின். ஆற்றன மிகுதியாக, அறம் செய்துன்னா அறம் தான், அறம் செய்து அதை தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அறம் வேற தர்மம் வேற. ஸோ நல்ல கதி அடைவதற்கு ஏதுவாகிய அந்த அறத்தை புரிந்து நம்ம வந்து எல்லா உயிர்களிடத்தும் கருணையுடையவர்களாக மாற வேண்டும். இதை வள்ளுவரும் சொல்லுவார் இல்லைங்களா? என்ன குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று. அதுபோல இந்த நாலடியார் பாடல் நம் செல்வம் நிலையாமையை வலியுறுத்துகிறது. வணக்கம்.